Hello guys, welcome to Eniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNPSC New Syllabus தமிழில் அலகு 4ல் கலைச்சொற்களை பற்றி கொடுத்துருக்காங்க. கலைச்சொற்களில் 10 கொஸ்டின் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 10 கொஸ்டினுமே நம்ம 6th to 10th வரையிலும் உள்ள கலைச்சொற்களை நியூ புக்கில் உள்ள கலைச்சொற்களை பற்றி பார்ப்போம். இதில் இந்த 6th தமிழில் ஃபஸ்ட்டு பருவத்தில் ஃபஸ்ட் லெசன் பார்க்கலாம் வாங்க. தமிழ் தேன், இயல் 1 தமிழ் தேன். இதில் உள்ள கலைச்சொற்களை பார்ப்போம் வாங்க. கலைச்சொல் அறிக: வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடம் சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் இன்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன். இதை ஒரு தடவைக்கு மேலே ரெண்டு தடவை பார்த்தாவே நம்மளுக்கு ஓரளவுக்கு புரியும். இப்போ வாங்க ரெண்டாவது இயலுக்கு போகலாம். கலைச்சொல் அறிவோம். கண்டம் கான்டினென்ட், தட்பவெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன், புகலிடம் சாங்சுரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு. இப்போ வாங்க இயல் 3 பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறற் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், ஔடதம் மெடிசின், செயற்கைக்கோள் சேட்டிலைட், ஆய்வு ரிசர்ச், கோள் பிளானட், எந்திர மனிதன் ரோபோட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு முதல் பருவத்தில் 3 இயல்களுமே பார்த்தோம். இப்போ வாங்க இரண்டாம் பருவத்தில் முதல் இயலை பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின்படிக்கட்டு எக்ஸலேட்டர், மின்தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு கம்போர்ட் டிஸ்க் சிடி, மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின். இப்போ வாங்க இயல் 2 பார்ப்போம். தமிழ் சொல் அறிவோம். நல்வரவு welcome, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சில்லுகள் சிப்ஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஒப்பனை மேக்கப், சிற்றுண்டி டிஃபன். இப்போ வாங்க இயல் 3 பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். பண்டம் கமோடிட்டி, பயணப்படகுகள் பாரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர், கடற்பயணம் வாயேஜ், தொழில் முனைவர் என்டர்பிரனர், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் மெர்ச்சன்ட். இப்போ செகண்ட் டேர்ம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம தேர்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். தேர்ட் டேர்மில் நம்ம ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் பார்த்துட்டோம். இப்போ வாங்க நம்ம தேர்ட் டேர்ம் பார்க்கலாம். தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் பார்க்கலாம் வாங்க.
கலைச்சொல் அறிவோம். நாட்டுப்பற்று பேட்ரிஷம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. இப்போ வாங்க இயல் 2 பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். இப்போ வாங்க இயல் 3 பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். மனிதநேயம் ஹியூமனிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி. இப்போ நம்ம 6th ஸ்டாண்டர்டில் இயல் 1லேருந்து 9 இயல் வரையிலும் உள்ள கலைச்சொற்களை பார்த்தோம். இந்த கலைச்சொற்கள்லேருந்து 10 கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நம்ம வந்து கன்ஃபார்மாக 6த்துலேருந்து 12th வரையிலும் உள்ள நியூ புக்கில் உள்ள கலைச்சொற்களை பார்த்தே ஆகணும். சிறப்பு தமிழில் உள்ள கலைச்சொற்களை 11th 12th உள்ள சிறப்பு தமிழில் உள்ள கலைச்சொற்களையும் பார்க்கணும். ஓல்டு புக்கில் இருந்தால் அதையும் பார்க்கணும். அப்போ தான் நம்ம 10 கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண முடியும். இதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி 6th முடிச்சிருக்கோம். நாளைக்கு 7th standard இயல் வாரியாக பார்ப்போம். Thank you for guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க கன்ஃபார்மாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் ரொட்டீனாக இந்த வீடியோ உங்களுக்கு வரும். Thank you to all.